வீட்டு வாடகை இல்லாதது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் தான். ஆனால் அதே சமயம் ₹10,000 மட்டும் ஃபேமிலி எக்ஸ்பென்ஸுக்காக செலவு பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஈஸி கிடையாது. அது ரொம்பவே கஷ்டம். இதில் வந்து ஃபுட்டு, இபி, கிட்ஸுக்கு ஏதாவது ஒரு நீடு இருக்குது, இல்லைன்னா நான்வெஜ், இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்மளோட லைஃபுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி அதை ப்ராக்டிக்கலாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Welcome back to Jaya's life. நம்மளோட மைண்ட் செட் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா, கம்மியாக தான் சம்பளம் வாங்குகிறோம், அதனால் கம்மியாக தான் லைஃப் ரன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதாவது கம்மியான எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிற மாதிரி. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கம்மியாக சேலரி வாங்குகிறோம் அப்படிங்கிறதுக்காக கம்மியான நமக்கு வந்து ஆசைகளை வந்து நம்ம இது பண்ணிட்டு வாழணும் அப்படிங்கிற எந்த வித ஒரு கட்டாயமும் கிடையாது. கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுனா அப்படின்னா ₹10,000 கூட வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமர்த்தியத்தோட அன்போடு வந்து அந்த ஃபேமிலியை வந்து ரன் பண்ணி கொண்டு போகலாம். ஸோ ₹10,000 ஃபேமிலிக்கு நம்ம எக்ஸ்பென்ஸுக்கு தனியாக செலவு பண்ணுறோம் அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பெரிய சுமையாக தெரியாது. நம்ம எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எழுதி வச்சு அதிலிருந்து நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சுமையாகவே நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ இப்போ வந்து அதுக்கான பிளான்குள்ளே நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்படியும் அரிசி தேவைப்படுது, பருப்பு தேவைப்படுது. ஏதாவது நான்வெஜ்ஜை எடுக்காத சுச்சுவேஷனாக இருந்தாலும் இது கண்டிப்பாக ரெண்டுமே கட்டாயம். அதுக்காக மாதம் வந்து ₹1,800, சம்திங் 25 kg வந்து 1600 அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி டைமு ஒரு மாதத்தில் ஒன்றை வாங்கி போட்டால் நெக்ஸ்ட் மந்த் வந்து 2 மாதத்துக்கு வந்து சேர்ந்து வர மாதிரி இருக்கும். இல்லை 3 மாதத்துக்கு அந்த மாதிரி சேர்ந்து வர மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஒன் டைம் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் அந்த பட்ஜெட்லேருந்து அதை எடுத்து வச்சு அதை வந்து வந்து வேறு ஏதாவது செலவு பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது நம்ம அதை savings கூட பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு அரிசி இருந்தால் நெக்ஸ்ட்டு வர்றது நம்ம வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட வெஜ் தான், காய்கறிஸ். அதுக்காக தான் நம்ம வரப்போகிறோம். காய்கறி, பழம் இது எல்லாமே. அதுக்காக வாரம் 300 ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா மாதம் வந்து 1200க்கு நம்ம வந்து அதை பிளான் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நான்வெஜ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னாலே வந்து நான்வெஜ் இல்லாமல் அந்த வீக் வந்து போகிறதே கிடையாது. ஸோ இதில் வந்து மட்டன் நான் ஆட் பண்ணல. ஏன்னா மட்டனே ஒரு கிலோ 800 900 அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் மட்டன் ஆட் பண்ணல. ஆனால் ஃபிஷ்ஷு, நம்ம வந்து சிக்கன், அதுக்கப்புறம் முட்டை, இது எல்லாத்தையும் வந்து நம்ம பேலன்ஸ்டாக கொண்டு போய்க்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டோம் அப்படின்னா அதை வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிளான் இந்த மாதிரி ஒரு சில பிளானிங்ஸ் இல்லாமல் நம்ம வந்து செலவு பண்ணிடுறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கிறதுங்களுக்காகத்தான். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து நிறைய கமெண்ட்டில் கேட்காதீங்க. ஏன்னா இதை வந்து எப்படி பிளான் பண்ணணும்னு தெரியாமல், இல்லை அப்படின்னா எந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பென்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் savings பண்ணணும் அப்படிங்கிற இருக்கிறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்களோட பிளானை தாராளமாக எனக்கு ஷேர் பண்ணலாம், நீங்கள் எவ்வளோக்கு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில், நமக்கு சமையலுக்கு தேவையான ஆயில் அண்ட் மசாலாஸ் இது எல்லாமே சேர்த்து ஒரு ₹800. நான் வந்து அதிகமாக தான் சொல்கிறேன் 800 அப்படிங்கிறது. கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் கூட உங்களுக்கு வந்து வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸு, கரண்ட்டு, இதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ₹800 மாதம் மாதம் எடுத்து வச்சோம் அப்படின்னா 2 மாதத்துக்கு சிலிண்டர் வருது அப்படின்னா அது வந்து நம்ம அப்படியே எடுத்து அது கூட கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு தேவையான சில நீடுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு ₹700 வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதாவது அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு அதுக்காக நான் சொல்லலை, அந்த மந்த்து ஃபுல்லாக ஏதாவது ஒரு குட்டி குட்டி செலவு இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்காக ₹10, ₹5, ₹20 பென்சில் வாங்கணும், ரப்பர் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி செலவு இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு ₹700 நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு, ஒரு இல்லைன்னா ஒரு பர்சனல் கேர், ட்ரெஸ்ஸு தான் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, ஒரு பர்சனல் கேர் இந்த மாதிரி ஏதாவது சோப்பு, ஷாம்பு, பேஸ்ட்டு, ஒரு மாதிரி இந்த குட்டி குட்டி எக்ஸ்பென்ஸுக்கெல்லாம் நம்ம ஒரு ₹500 எடுத்து வச்சிட்டா கூட நம்மளுக்கு அந்த மாதம் யூஸ் இல்லை அப்படிங்கும்போது ₹500 வந்து நம்மளுக்கு சேவிங்ஸில் தான் வந்து வரப்போகுது. செகண்ட் வந்து லாஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எமர்ஜென்சி சேவிங். எமர்ஜென்சி savings அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கணும். அதில் வந்து நம்மளுக்கு ஒரு ₹700 வந்து நம்ம மாதம் மாதம் எடுத்து வச்சுக்கலாம். மெடிசனாக கூட இருக்கலாம், அப்படின்னு இதை வந்து நம்ம சேவிங்ஸாக கூட பண்ணிடலாம். இது போக ரெகுலராக வந்து ஹாஸ்பிட்டல் போகிற பர்சன்ஸு இல்லை ப்ரெஷர் சுகருக்கு மாத்திரை எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து நம்மளோட இந்த பட்ஜெட் பிளான்லேயே வராது. ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொன்றுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் அவங்களோட மெடிசன்ஸ். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த பிளான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாடல் மாதிரி. இதை வச்சு நீங்கள் உங்களோட ஃபேமிலி பட்ஜெட்டை எப்படி பிளான் பண்ணமோ அப்படி வந்து பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி நான்வெஜ் பிளான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சிக்கன் கிரேவி செஞ்சுட்டு ரைஸோட விட்டுறலாம். செகண்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஷ் வச்சு ரசம் வச்சுக்கலாம். தேர்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டைக்கறி, சப்பாத்தி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், அதாவது நான்வெஜ்ஜை மிஸ் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு ஃப்ரீ பிளான் வந்து பண்ணிக்கலாம். ஃபோர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் 65 செஞ்சு அது கூட சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், ஐ மீன் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல்காக ரைஸு, ஆயில் இதெல்லாம் வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும் இல்லைங்களா. அப்போ வந்து அந்த டிஸ்கவுண்ட்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா money கூட நம்மளுக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற டைமில் வந்து நம்ம போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கும். அதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸும் இருக்குது. எல்லாரும் எடுத்து கழிச்சு போட்ட காய்கறிகளும் இருக்கலாம், ஒரு சில டைம் வந்து நல்ல காய்கறிகளும் நம்மளுக்கு வந்து கிடைக்கலாம். அடுத்தது அவுட் சைட் ஃபுட்டும் ஸ்நாக்ஸு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 300 to 400 rupees வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். இருந்தாலும் ஒரு கேர்விங்ஸ்க்காக எப்பாவது ஒரு டைம் சாப்பிட்றது அப்படிங்கிறது தப்பு கிடையாது.
லைட்டு, கேஸு இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து கவனமாக, அதாவது கரெக்டாக ஆஃப் பண்ணி நம்ம வந்து பர்ஃபெக்டாக அதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதிலிருந்து கூட நம்ம வந்து கொஞ்சம் பணத்தை வந்து savings பண்ணலாம். இந்த savings எல்லாத்தையும் ஒரு நோட் போட்டு நம்ம நோட் பண்ணிக்கிட்டு வரும்போது நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் செலவு கம்மி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அனலைசஸ்க்கும் நம்மளால் வர முடியும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு டிசிப்ளின் வச்சு அதை வந்து மந்த்லி மந்த்லி நம்ம வாட்ச் பண்ணி நோட் பண்ணி நம்ம செலவு பண்ணும்போது நம்மளுக்கு 500லேருந்து 1000 கூட நம்மளுக்கு சேவ் ஆகலாம். அது சொல்ல முடியாது, நம்மளோட சாமர்த்தியத்தை பொறுத்தது. நம்ம குடும்பத்தில் பெருசாக, அதாவது என்ன சொல்கிறது, பெருசாக இல்லைனாலும் மனசு வந்து ரொம்ப பெருசு தான். நம்ம ஃபேமிலியில் பெரிய நிறைய ஆளுக கூட்டு குடும்பம் மாதிரி இல்லை அப்படிங்கும்போது நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்கும் மனசு பெருசு. பணம் குறைஞ்சாலும் கூட அன்பு அமைதி இருந்தால் வந்து வீடு வந்து சொர்க்கமாக தான் மாறும். நம்ம வாழ்க்கையில் செல்வம் அப்படிங்கிறது வந்து பணம் மட்டுமே கிடையாது இல்லைங்களா? சின்ன ஸ்மார்ட்டாக ஒரு பிளான் இருந்தால் போதும், லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சின்ன சின்ன savings பண்ணணும் அப்படின்னா மாதம் 500 எடுத்து வச்சா கூட வருஷத்துக்கு ₹6,000 ஆகுது. நம்ம குழந்தைகளோட பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸஸ்க்கு செலவு பண்ணலாம். இல்லை சின்ன சின்ன செலவு யாராத்துக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி செலவுகளையெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து சின்ன சேவிங்ஸாக இருக்குது. மாதம் 500 சொல்கிறீங்க, என்ன வரும் அப்படின்னு கேட்டால் நம்ம அந்த 500 இதுக்கு முன்னாடி எடுத்து வச்சோமா அப்படிங்கிற ஒரு அனலைசஸ்க்கு நீங்கள் வரணும். ஏன்னா ஏதோ சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா சொல்லிட்டு போகிறீங்க, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அப்படின்னு கேட்டால் இந்த சாரி சம்பளத்தில் வந்து இருக்கிறவங்களுக்கு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா சம்பளம் நம்ம வந்து செலவை கட்டுப்படுத்தி ஒரு savings பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட தாராளமாக இது வந்து பொருந்தும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு மாடல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வரேன். இந்த ஒரு சாம்பிள் மாதிரி. இதில் நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபேமிலியில் எது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதுக்கு இம்பார்ட்டன்ட் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். மெடிசன்ஸ்க்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, ஹெல்த்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, எனக்கு மற்ற செலவெல்லாம் கம்மி பண்ணணும் அப்படின்னா தாராளமாக அது உங்களோட பிளானை பொறுத்தது. ₹10,000 அப்படின்னு சொல்லி சின்னதாக தோணலாம். ஆனால் சரியாக பிளான் பண்ணணும் அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வந்து நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். உங்களோட எக்ஸ்பென்சிவ் பிளான் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. Thank you.